வாங்கப்பா, என்ன நடக்குது ஊர் உள்ள?
ஊர்ல எல்லாம் நாட்டு நடப்பு நல்லா தான் நடக்குது, ஒன்றும் தெரிய மாட்டேதானா.
ஆ ஆ சரி சரி. அப்போ ஆண்டவரே, அம்பா எப்ப பார்த்தாலும் இந்த ஒரு கணக்கு புள்ள சுத்தி கிடப்பானே. எங்க எதனா ஒரு கணக்கு ஒண்ணு வச்சுக்கின்னு எழுதிக்கின்னு இது பண்ணி கிடப்பானே. எங்க இருக்கிறான் பாரு, அவனை கூப்பிடு அவனை.
இப்பதான் ஐயா வரும்போது பார்த்தேன், தென்னந்தோப்புல தேங்காய்லாம் பேச்சுன்னு கணக்கு வழக்கு பார்த்துன்னு இருந்தாரு. போய் கூட்டின்னு வரேன் ஐயா.
சரி சரி, பார் பார்.
ஆ அதே வந்துட்டார் ஐயா, வந்துட்டார் ஐயா, வந்துட்டார் ஐயா.
வா கணக்கு, எப்படி இருக்கிற?
ஐயா வணக்கங்கய்யா. இருக்கிறேங்கய்யா.
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேங்கய்யா.
கணக்கு வழக்கெல்லாம் என்ன போகுது, எப்படி போகுது?
அப்படியா போயிட்டு இருக்கீங்கய்யா.
என்ன வேலை நடக்குது தோப்புல?
தேங்காய் உரிக்கிற வேலை நடந்துக்கிட்டு இருக்கியா?
சரி சரி சரி. எப்படி எல்லாம் வேலை செய்யறாங்கல்லாம்?
அது ஏன் கேட்குறீங்க? இந்த ராமசாமி பையன் இருக்கிறான்ல, வீட்டு பக்கம் ஒரு தேங்காய் இருக்குன்னு சொன்னா அவன் கதில் மாங்காய் இருக்குதுன்னு கேட்குதுயா.
ஆ அவன் கிறுக்கு வயலாச்சு. அவன்கிட்ட எதெல்லாம் பார்த்து சொல்றது இல்லையா எதுவுமே. அவன் எதனா மாத்திக்கிட்டு வேற மரத்துல இடம் ஏறி வம்பு வாங்கிட்டு விட்டுரு போறான் ஐயா. பார்த்து வாங்கி நடத்த அவனை.
சரிங்கய்யா,
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த கணக்கு நோட்டில் கரெக்டாக வச்சுக்கிறியா?
அதெல்லாம் கரெக்டாக இருக்குங்கய்யா.
நம்ம கிட்ட இந்த கடை வாங்கணும்ல, அவனை ஒரு லிஸ்ட் எடுத்து எவன் வேணா நான் கடை வச்சுக்கிறான், எவன் வட்டிக்கிட்டு கட்டுறானா இல்லையா, எவன் அதிகமாக கடை வைக்கிறானோ பார்த்து சொல்லு பாப்பா.
ஆமாங்கய்யா. அதான் ரெண்டே நிமிஷங்கய்யா.
ஆ பாரு.
ஐயா கணக்கு வழக்கு என்ன சொல்லுதுங்கன்னா, நம்ம அந்தோணி இருக்கிறாருங்களே, அந்தோணி
ஆ சொல்லுப்பா. ஆ யாரு அந்த குயில் வீட்டுக்காரனா?
அவன் தாங்க ஐயா.
ஆ சரி சரி, சொல்லு சொல்லு.
ஐயா வட்டி ஒரு 6 மாசத்துக்கு மொத்தமா சேர்த்து பார்க்கும்போது மொத்தமா ஒரு 50,000 வருதுங்க ஐயா.
ஆ ஐயோ, அம்புட்டா தராம இருக்கிறான் அவன்.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
இலை ஏய் கேட்டு போல நீ போய் யாரும் அவன் பேர் என்னப்பா?
அந்தோணிங்க ஐயா.
அந்தோணி அவனை அலைய கத்துக்கிறோம் போ.
போறேன் ஐயா.
எங்கிறான் பாரு.
ஏய் குடுங்கடா டேய், அடே டேய், ஏய் ஏய் அடே அடே டேய், உரா உரா உரா, ஏய் அடே ஏய்
ஐயா இவனை விடாதீங்க ஐயா.
ஏய் ஏய்.
கூச்சல் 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 போடாத, கூச்சல் போடாத. என்ன பம்பரா ஓனரா எகிர்னப்பா? என்ன பம்பரா?
இல்லையா
கணக்க அவன் கணக்க சொல்லு.
ஐயா இந்த பையன் தான் நம்ம ரொம்ப நாளா ஏமாத்திட்டு இருக்கேன் ஐயா.
ஆ
6 மாசத்து வட்டியோட சேர்த்து பார்க்கும்போது மொத்தமா 50,000 தராம டிமிக்கி கொடுத்துட்டு இருக்கேன் ஐயா இவன்.
என்னல எப்படி வசதி?
ஐயா, நானே சோத்துக்கு பிச்சை எடுத்துன்னுக்கிறேன்.
ஐயா
ஏரி வேலை காசு கூட போட மாட்றாங்க.
ஆ ஏரி வேலை காசு போட மாட்டாங்களா? பஞ்சாயத்தை பார்த்து பேசுனியா?
பஞ்சாயத்துக்கு தலைவர் கண்டுக்க மாட்டுறாரு அந்த யாரும்.
ஆ சரி, ஏதோ பயிர் வைக்கிறேன்னு கேட்பாட்டா?
ஐயா அது ஏன் கேட்குறீங்க? இந்த மிச்சான் புயல் வந்துச்சாமே, மிச்சான் புயல் அது வந்து எல்லாத்தையும் அழிச்சு விட்டு போயிடுச்சு ஐயா.
ஐயோ ஐயோ. ஆ
தண்ணி பூரா நிற்கிது கொல்லி மோட்டில்.
நிவாரணம் என்ன எழுதி போடுறதானே கவர்மெண்ட்ல?
ஐயா கவர்மெண்ட் என்னை ஏமாத்துறாங்க.
ஐயா ஐயா கணக்கு எப்ப பார்த்தாலும் எதனா ஒரு ராமாயணத்தை பாடிங்க கிடக்குறான்.
சொல்லுங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
உனக்கு என்ன பண்ணலாம்?
ஐயா அது ஒன்றும் கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது, கொஞ்சம் தள்ளுபடி பண்ணலான்னு நினைக்கிறேன்.
ஆ சரி விடு, என் கணக்குல சொல்லிட்டாப்ல. இவன் கணக்கை மொத்தமாக ரவுண்டு பண்ணி க்ளோஸ் பண்று.
சரிங்க ஐயா.
சரி போயிட்டு வேலை வெட்டி ஒழுங்கா பாரு, குடும்பத்தை பாரு, சரியா?
ஐயா
போய் வா.
நன்றி.
சரி சரி சரி, போ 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 போ.
இவன் வேற நம்மளை பார்த்தா காசு கேட்பானே.
ஏய் ஆறு அவன் ரோட்டு வரும்போதெல்லாம் பொது உரிமை உட்காந்துக்கிறான். ஏய் ஜோசப், ஏய் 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 நீதானா? ஏய் ஜோசப், அப்பா பார்த்த உன் சொட்டை பார்த்தே கண்டுபிடிச்சா. நீதானா?
ஆமாயா, இந்த 2 வாரத்துல தரேன்.
எங்க காசு? ஏய் உன் கையில கொடுத்து 7 மாசம் ஆச்சு.
இந்த 2 வாரத்துல தரேன்.
பட் 2 வாரம் சொன்ன, 4 வாரம் சொன்ன, இப்ப 7 மாசம் ஆச்சு. காசு வட்டி அசலி இப்ப நீ வைக்கிற.
இந்த 2 வாரத்துல தரேன்.
2 வாரம் 2 வாரம் எப்ப தர? உன்னை எப்படிலாம் கேட்டா ராயாது.
சரி, ஒரு வாரத்துல தரேன். ஐயோ அடிக்கிறானே, அடிக்காதடா.
கணக்கு எல்லாம் வேலைக்கு கரெக்டாக வரணும்ல?
சொல்லுங்க ஐயா. அதெல்லாம் கரெக்டாக வராங்க ஐயா.
ஏதோ ஒரு பையன் வந்து டிம்மி கொடுக்குறான் பழகுது, ஒன்றை விட்ட ஒரு நாள் ஒன்றை விட்ட ஒரு நாள் லேட் லேட்டாக வரான் பழகுது. என்ன விஷயம் என்ன தெரியுமா?
அந்த ராஜா பையில சொல்றீங்களா ஐயா?
ஆமாம், அவனை தான் கேட்குறேன். யார் அவன்?
ஐயா அவர் வந்து உங்க அம்மா வச்ச ஆளுங்க ஐயா.
ஆ ஐயோயோ, அப்படின்னா வேணாம். சரி சரி சரி, இன்னைக்கு என்ன வருவானா வரமாட்டானா?
இல்லையா, வருவன் தான் தகவல் தெரிய வந்துச்சு.
சரி சரி, வந்தானா நேராக வந்து என்ன வந்து பார்க்க சொல்லு. இன்னைக்கு லேட்டா?
ஆமாங்க ஐயா, நேரம் தவறு தான் வரோம்.
ஆ சரி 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 சரி.
ராஜா வந்துட்டாங்க ஐயா.
வணக்கம் வணக்கம் ஐயா.
வாங்கப்பா ராஜா. நல்லா ராஜா பகவத் மாதிரி ஜாலியாக சுத்துறீங்க பழகுதா?
இல்லை ஐயா, அதெல்லாம் இல்லை ஐயா, உங்கள் புண்ணியத்தில் இருக்கேன்.
ஆ ஒரே ஜாலியாக தான் இருக்கிறீங்க பழகுது.
அதெல்லாம் இல்லை ஐயா,
ஆ என்ன ஒன்றை விட்டு ஒரு நாள் தான் வரியான் கணக்கு சொல்றாரு.
ஆமாங்க ஐயா.
அதெல்லாம் இல்லை ஐயா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் லேட் ஆயிடுச்சு.
இன்னைக்கு ஒரு நாள் தான் லேட்டு. சரி, என்ன லேட்டு அந்த காரணத்தை தெரிஞ்சுக்கலாமா?
இந்த ஜோசப் பையன், இந்த அந்தோணி பையன் 500 ரூபா தந்துக்கிறாங்க ஜோசப் கிட்ட.
ஆ
அதை ஜோசப் தரலையா, அதால் அந்தோணி ஜோசப் போட்டு குமுறு குமுறுன்னு குமுறுன்னு இருக்கான் ஐயா. அங்கே வெள்ளை குட்டையா ரத்தம் அற ஓடின்னு இருக்கு.
ஆ ஐயா, இப்பதானே அவனுக்கு நான் கடனை தள்ளுபடி பண்ணி சந்தோஷமா அனுப்புறேன்னு அங்க போய் வம்பு இழுத்துனுக்குறான் அவன்.
அங்கே ஆமாய்யா, ஓரமாக போதும் இடத்துல ஒதுங்கி இருக்கான். அவன் மொத்தமாக ஒதுக்கிட்டான் ஐயா.
ஐயோ ஐயா, ஏய் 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 செவிட்டு போட, எப்ப பார்த்தா காதே கேட்க மாட்டேங்குது. நீ என்ன பண்ற? ஏய் அவனை யார் அவன் அந்தோனியாடா, அவனை போய் தூக்கினு போ. சரி சீக்கிரம் வா, அவனை என்னன்னு ஒரு கை பாத்துறேன்.
அங்க வருவோம், அங்க சுவிட்சா போட்டு வருவோம், அது இல்லை இறங்கி தருவோம். நீ தொக்க மாட்டீங்களா? நீ ஆடு, எவ்வளோ வாடு ஆடு.
ஏய் ஏய் ஐயா ஐயா எனக்கு பேச்சு இல்லை கையாடு.
ஏய் சத்தம் போடாதடா.
ஐயா நான் ஐயா கூட்டிங்களா ஐயா? சொல்லுங்க.
என்னால பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. சரி, என்ன அங்கே ஜோசப் போட்டு ஈத்து போட்டு குமுறு குமுறு குமுறின்னு இருந்தேன் என்ன?
என்ன? ஆமாய்யா, ஒரு அதுல ஒன்றும் இல்லை ஐயா, ஒன்றும் இல்லை ஐயா.
ஆ, ஒண்ணும் இல்லை ஐயாவா? இப்பதான் அவனை ஈத்து போட்டு வாங்குவான்னு வேலை கொட்ட போட்டு குமுறு குமுறு குமுறுங்கிறான் நானுவா, நீ என்னடா என்ன ஒண்ணு இல்லை கண்ணு இல்லைன்ற? ஏய் சொல்லு சொல்லு, என்ன பார்த்ததை சொல்லு.
ஐயா ஐயா, வெள்ளை குட்டியில ரத்தம் ஆறே ஓடுது ஐயா. அந்த அளவுக்கு.
என்னடா அவன் ஒண்ணு சொல்றான், நீ ஒண்ணு சொல்ற?
ஐயா அது வேற ஒன்றும் இல்லை, ஒரு 500 ரூபாய் குத்தேன்.
ஆ ஆ
அது குத்தி 7 மாதம் ஆச்சு.
சரி
அவன் அசலும் தர மாட்டான், வட்டியும் தர மாட்டான்.
சரி.
நான் என்ன பண்றது?
ஆ சரி
அதனால 2 அடி அடிச்சேன். 2 அடி அடிச்சா அவன் நம்ம கையில தென்னாட்டுல பேசுறான், நான் விடுவோமா?
சரி.
அதனால 2 அடி அடிச்சேன்.
ஆ
அது அவன் வந்து இவன் பார்த்துட்டு இருக்கிறான்.
ஆ
அதனால உன் கையில வந்து சொல்லிடுறான்.
சரி, ஏன் அவனாச்சா?
ஐயா 500 ரூபாய் கொடுத்தான் அவனுக்கு.
சரி
அது அவன் வட்டி அசலும் தரல.
சரி.
அதனால 2 அடி அடிச்சேன்.
ஆ
7 டைம் பார்த்தா 7 டைம் மன்னிச்சேன்.
சரி
அப்பயும் அவன் அடுங்க மாட்டான் ஐயா.
சரி. 7 டைம் பார்த்து 7 டைம் வச்ச, 8வது டைம் பிடிச்சி அடிச்சு சாத்திட்டேன்.
ஆமா ஐயா, அதேதான்
சரி, எவ்வளோ வாங்கின? எவ்வளோ வாங்கின கொடுக்கணும் அவனை உனக்கு?
500 ரூபாய்.
500 ரூபா கொடுக்கணும். 500 ரூபாய்க்கு 7 டைம் மன்னிக்க முடியல உன்னால, 8வது டைம் பிடிச்சிட்டேன்.
ஆமா ஆமாவா. ம்
நான் நீ எனக்கு எவ்வளோ தரணும்?
50,000.
50,000 ரூபாய் தரணும். 500க்கு 50,000 ஒரு கணக்கு போட்டு பார்த்தா நான் உன்னை 70 டைம் மன்னிச்சுக்கிற மாதிரி.
ஆமாய்யா
ஆனா நீ ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு 7 டைம் மன்னிக்க முடியல.
ஆமாய்யா ஆமா
சரியா? உன்னை 70 டைம் நானே உன்னை மன்னிச்சு கடனை தள்ளுபடி பண்ணிக்கிறேன். ஆனா நீ அவனை ஒரு 7 டைம் மன்னிக்க முடியாத நீ அவனை தண்டனை கொடுத்துக்கிற.
ஆமாய்யா.
கணக்கு இப்ப நான் என்ன பண்ணலாம்?
சொல்லுங்க ஐயா. ஐயா நம்ம தென்னந்தோப்புல தேங்காய் உரி
ஆ சரி சரி. இலை வீட்டுல பைபிள் படிக்கிறாள், ஆண்டவர் என்ன சொல்லிக்கிறாரு?
இல்லை ஐயா, பைபிள் படிக்க சொல்லுங்க.
7 டைம் இல்ல 70 டைம் மன்னிக்க சொல்லிக்கிறாரு.
ஆமா
புரியுதா? அதனால நீ பைபிள் படிச்சாதானே உனக்கு தெரியும். நீ என்ன பண்ற?
ஆமாய்யா.
இலை என்ன பண்றாங்க சொன்ன தோப்புல
தேங்காய் உரிச்சுக்கிட்டு இருக்காங்க ஐயா.
தேங்காய் உரிக்கிறாங்கல்ல, இவனையும் கூட்டு போய் உரி உரின்னு உரிச்சு உரிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இவன் என்ன பண்ணா ஊடு ஊடா போய் எல்லாரும் பைபிள் படிக்கணும்னு சொல்லணும்.
ஆமாங்க ஐயா.
அப்பதான் அவனை விடுற, இல்ல திரும்பி கொண்டு வந்து உரி.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
சரியா? இலை அவளை தூர கும்பிடுற அவளை.
கை மாத்துறாங்க ஐயா.
ஏய் ஏய் அடி ஏய் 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 ஏய்.